Hello guys, welcome to my channel S&S Home Cooking. நாம் இன்றைக்கி கொத்தவரங்காயில் பருப்பு உசிலி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இதுக்காக ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். எந்த கப்பில் எடுக்கிறோமோ அதே கப்பில் அரை கப்லேருந்து முக்கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. இப்போ காரத்துக்கு தேவையான அளவுக்கு காஞ்ச மிளகாய் சேர்த்தணும். நான் எனக்கு ஒரு 6 மிளகாய் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுடுங்க. இந்த ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டும். கொத்தவரங்காய் பாருங்கள், நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே ஒரு பாத்திரத்தில் சேர்த்திடலாம். சேர்த்துனதுக்கப்புறமா காய் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு மூடி போட்டு வச்சுருங்க. இப்போ ஸ்டவ்வை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுடுங்க. காய் நல்லா வெந்து வரட்டும். அதுக்கப்புறமா ஒரு மணி நேரம் ஊற வச்ச இந்த கடலைப்பருப்பெல்லாம் இருக்கு இல்லையா, இதை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இதில் இப்போது கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதில் இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. காய் பாருங்கள் நல்லா வெந்துட்டுருக்கு. இந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி காய் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஓரமாக எடுத்து வச்சுடுங்க. இப்போ தாளிக்கலாம். தாளிக்கிறதுக்காக கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பருப்பை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இந்த பருப்பை வந்து ரெண்டு விதமாக செய்யலாம். ஒன்று எண்ணெயில் வதக்கி செய்கிறது, இன்னொன்று இட்லி பாத்திரத்தில் நல்லா அவிச்சு எடுத்து நல்லா கையாலேயே உதுத்துட்டு சேர்ப்பாங்க. அப்படி செய்யறதை விட இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கி செய்யும் போது நல்லா டேஸ்ட்டாகவும் வாசனையாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாமே சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள் இதெல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா மூடி போட்டு வச்சுடுங்க. நல்லா லோ ஃப்ளேம்லேயே ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அந்த பருப்போட பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா வதங்கி வெந்து வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம இதில் வேக வச்ச காய்கறியை சேர்த்துடலாம். இப்போ கொத்தவரங்காயை இதில் சேர்த்ததுக்கப்புறமா எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நல்லா கலந்து உதிர்ந்து வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லா டேஸ்டியான Kothavarangai Parupu Usili ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க.